கடந்த இரண்டு நாட்களில் தமிழகம் முழுவதும் ஒருதலை காதல் காரணமாக அடுத்தடுத்து இளம் பெண்கள் மீது நடைபெற்ற தாக்குதல் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சில கொலைகளும் அடக்கம்.
சுவாதி படுகொலை ஏற்படுத்திய அதிர்வுகள் மறையும் முன்னரே தமிழகம் முழுவதும் பெண்கள் மீது அடுத்தடுத்து அரங்கேறியுள்ள தாக்குதல்கள் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மனதில் பெண்களின் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் தனியார் பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்த சோனாலி என்ற மாணவியை காதலை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அதே கல்லூரியைச் சேர்ந்த முன்னாள் மாணவர் உதயகுமார் கட்டையால் தாக்கியதில் சோனாலி படுகாயமடைந்தார். பின்னர் மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சோனாலி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். சோனாலி இறந்த சோகம் அடங்குவதற்கு முன்னரே தூத்துக்குடி சந்தை ரோட்டில் உள்ள தூய பேத்ரு நர்சரி பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்த பிரான்சினா பள்ளி வளாகத்தில் உள்ள தேவாலயத்தில் கீகன் என்பவரால் அரிவாளால் வெட்டப்பட்டார். படுகாயமடைந்த பிரான்சினா அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பிரான்சினாவை அரிவாளால் வெட்டிய இளைஞர் கீக்கனும் தற்கொலை செய்து கொண்டார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக தன் காதலை ஏற்றுக்கொள்ளச் சொல்லி கீகன் பிரான்சினாவிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. பிரான்சினாவுக்கு திருமண ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த படுகொலை அரங்கேறியுள்ளது. இதேபோல் புதுச்சேரியை அடுத்த சேதாரப்பட்டு பகுதியில் பிபிஏ முதலாம் ஆண்டு படித்து வரும் மாணவி ஹீனோ டோனிஸ், இவர் அதே கல்லூரியில் படிக்கும் எழிலரசன் என்ற பள்ளி தோழர் தன்னை ஒருதலையாய் காதலிப்பதை அறிந்து அவருடனான நட்பை துண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமுற்ற எழிலரசன் ஹீனோ டோனிஸை குடியிருப்பு நுழைவாயிலில் அருகே வழிமறித்து மறைத்து வைத்திருந்த கத்தியால் வெட்டியுள்ளார். இதில் ஹீனோ டோனிஸ் படுகாயமடைந்து தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் திருச்சி பிச்சாண்டவர் கோவில் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் அதே பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி மோனிஷாவை வழிமறித்து திடீரென அவரை கத்தியால் குத்தி தானும் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனையடுத்து உயிருக்கு போராடிய இருவரும் உடனடியாக திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இரண்டு நாட்களில் ஒருதலை காதல் காரணமாக பெண்கள் மீது அரங்கேறிய இந்த கொலைகள் மற்றும் தாக்குதல்கள் பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டதாக ஒரு விமர்சனத்தை எழுப்பினாலும் இவை ஒரு சமுதாயத்தின் பிரச்சனையாகவே பார்க்கப்படுகிறது. செய்தி பிரிவு, News 7 Tamil.